அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவுங்க. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 12 மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 12 பெயரை மட்டும் ஒரு முறை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய 12 வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 12 விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த கடவுளின் பெயர் தான். இதை சொல்லும் போதே உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான பெயர். பௌர்ணமி, அமாவாசை இது போல் தினங்களில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, எதை கேட்கிறோமோ அதை அப்படியே கொடுக்கும். அதுவும் பர்டிகுலராக இன்றைய நாளில் இன்னும் ஒரு தனி சிறப்பும் இருக்குது. இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த ஒரு 12 பேரை இன்றைய நாள் ஒரு நாள் மட்டும் நீங்கள் எழுதுனா போதும், நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை இந்த ஒரு கடவுள் நிறைவேற்றி தருவார். அது என்ன அந்த பெயர்கள், நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நித்திகா தேவதையுடைய பெயரை சொன்னால் நீங்கள் கேட்ட பணம் அந்த தேவதை உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நான் 3 வீடியோ போட்டிருந்தேன். அதை நம்பிக்கையோட மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, அதாவது தேவி பிரியா அப்படின்றவங்க சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு எதிர்பார்த்த பணம் 20,000 பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், மிராக்கல் நம்பர் இதை யூஸ் பண்ணதின் மூலமாக நிறைய பேருக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. அதே போல் நிறைய சகோதரிகள் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் இன்று சொல்லக்கூடிய இந்த 12 பேர்கள், அதாவது இன்று பார்த்திங்கன்னா பௌர்ணமி ரொம்பவும் அற்புதமானது. சனிக்கிழமையில் வந்திருக்கிற பௌர்ணமி மிகவும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகணும். அதாவது வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, இல்லை பண பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, சண்டை சச்சரவாக இருக்காங்க. இது போல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள், ஒரு 12 பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனைகள் முழுவதும் தீர்க்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் இந்த நாள் இருக்குது. இந்த நாளில் பௌர்ணமி மட்டும் கிடையாதுங்க, மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு தெய்வத்துடைய அவதரித்த திருநாள் இன்றைய நாளில் இருக்குது. இந்த ஒரு தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன், அதாவது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி, அவர் அவதரித்த ஒரு அற்புதமான நாள். பஜரங்கபல்லி ஹனுமன் இவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அவதாரம், அதாவது அவர் அஷ்ட சித்தி மற்றும் நவநீதியின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் இந்த ஹனுமன். இவருடைய அற்புதமான அவதரித்த திருநாள் தான் இன்று. இவரை இன்றைய தினத்தில் இந்த 12 பெயரை எழுதி அவரிடம் உங்களுடைய கோரிக்கையை வைக்கும்போது ஸ்ரீராமரின் பக்தரான ஹனுமன் நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 12 பௌர்ணமியில் வந்திருக்கு. இன்றைய தினத்தில் ஹனுமன் ஜெயந்தியும் இருக்கிறதுனால அவருடைய மிகவும் சக்தி வாய்ந்த பெயரை நான் சொல்லக்கூடிய முறையில் ஒரே ஒரு முறை மட்டும் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். இதை பார்த்தீங்கன்னா இன்று இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்று இரவு ஒரு 8-9 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. வழிபாடுனா ஒன்றுமே கிடையாதுங்க. அதாவது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் 13 எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாமல் வெளியில் இருக்கீங்கன்னா வெளியில் இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். மொத்தம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 13 பேஜ் எடுத்துக்கோங்க. 13 பேப்பர் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பேப்பரில் உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ ஒரு பிரார்த்தனையும் எழுதலாம். சப்போஸ் 12 பிரார்த்தனையும் எழுதலாம், இல்லை 5, உங்களுக்கு எத்தனை பிரார்த்தனை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். அதாவது இப்போ உங்கள் அம்மா அப்பா கிட்ட நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது பிரார்த்தனைனா என்ன, இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும், இந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு குறையணும் அப்படின்றத தான் நம்ம பிரார்த்தனையாக கேட்குறோம். அதனால் அதாவது ஒரு பேப்பரில் வந்து உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, இன்றைய நாள் எழுதிக்கோங்க, 12 ஏப்ரல்னு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பஜ்ரங் மேஜிக் பிகை நவ்னு எழுதிக்கோங்க. பஜ்ரங் மேஜிக் பிகை நவ் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே தான் உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை வந்து ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. சப்போஸ் ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல முறையில் திருமணம் நடந்து விட்டது, நல்ல முறையில் வீடு கட்டி முடித்து விட்டேன், நான் எதிர்பார்த்த சம்பளம் எனக்கு கிடைத்து விட்டது, ப்ரமோஷன் கிடைத்து விட்டது, அதுபோல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் ஒரு வேண்டுதலும் எழுதலாம், 5 வேண்டுதலையும் எழுதலாம், 12 இருந்தால் 12மே நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதி முடித்ததுக்கப்புறம் அதற்கு கீழே என்னுடைய இந்த ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்த ஹனுமனுக்கு மிக்க நன்றி அப்படின்னு ஒரு லெட்டர் மாதிரி எழுதிக்கோங்க. இதை எழுதி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 12 தனித்தனியாக பேப்பர் எடுத்திருக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து ஹனுமனுடைய இந்த ஒரு 12 பேரை எழுதுறீங்க. அதாவது அதில் நீங்கள் என்ன விஷயம் எழுதிருக்கீங்களோ அது நடத்தி கொடுத்த ஹனுமனுக்கு நீங்கள் நன்றியை சொல்லிவிட்டு இந்த ஒரு பேரை எழுதுறீங்க. அது என்னென்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயுபுத்ரா, ஹனுமன், அஞ்சனி சூதம், மகாபாலா, ரமேஷ் தா, பால்குன் சகா, பிங்காஷா, அமித் விக்ரமா, உதாதி கிராமன், சீதா சோக விநாசன், லக்ஷ்மண் பரந்தாத்தா, தஷ்கிரீவ தர்பஹா.
இந்த 12 பேரை தான் நீங்கள் அந்த பேப்பரில் எழுத போகிறீங்க. முதல்ல இருக்கக்கூடிய பேரை, அதாவது வாயுபுத்ரா அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை அந்த பேஜ் முழுக்க ஒரு பேஜ் முழுக்க எழுதுங்க. அடுத்த பேர் இருக்குது பாருங்கள் ஹனுமன், அதை இன்னொரு பேஜ் முழுக்க எழுதுங்க. அடுத்தது இதே போல் 12 பேப்பர்லேயும் 12 பேரையும் ஒரு பேஜ் முழுக்க ஒவ்வொரு பேரையும் ஒரு பேப்பரில் முழுக்க எழுதுங்க. இதே போல் 12 பேரையும் 12 பேப்பரில் எழுதிட்டீங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருக்கீங்க. பேப்பரை சேர்த்து மொத்தம் 13 பேப்பர். அதாவது ஒவ்வொரு பேரையும் ஒவ்வொரு பேப்பரில் அந்த பேஜ் முழுக்க எழுதணும். எத்தனை பேஜ் இருக்கோ ஃப்ரண்ட்டில் பேக்கில் ரெண்டுத்துலேயும் எழுதுறீங்க.
இப்படி எழுதி 12 பேர் எழுதின பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ரெட் கலர் நூலில் நம்ம வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலை போல் தொடுப்போம் இல்லையா, கட்டுவோம் இல்லையா, அது போல் முதல்ல நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த ஒரு பேப்பரை நீங்கள் பூ போல் நீங்கள் கட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அந்த 12 பேப்பர்லேயும் 12 பேர் எழுதியிருக்கீங்க பாருங்கள், அதையும் மாலையாக தொடுத்து அந்த பேப்பர் மாலையாக தொடுத்த அந்த மாலையை கையில் வச்சுட்டு, பேப்பரால் நீங்கள் தொடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த மாலையை கையில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த ஹனுமனுக்கு மிக்க நன்றி சொல்லிவிட்டு இந்த 12 பேரை ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ சிலை வச்சுருந்தாலும் அங்கே மாலையாக நீங்கள் போடலாம். சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஹனுமனுடைய கோவில் இருந்தால் அங்கேயும் இந்த பேப்பரை மாலையாக போடலாம். சப்போஸ் உங்களுக்கு மாலை கட்டுறதுக்கெலாம் எங்களுக்கு தெரியாது, நேரம் இல்லை அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலையும் அந்த 12 பேப்பரையும் மடித்து உங்கள் வீட்டில் ஹனுமனுடைய ஃபோட்டோ சிலை இருந்தால் அவங்களுடைய பாதத்தில் வச்சிடலாம். இல்லை வந்து ஸ்ரீ ராம பகவானுடைய ஃபோட்டோ இல்லைன்னா பெருமாளுடைய ஃபோட்டோ சிலை இருந்தால் அவங்களுடைய பாதத்துலேயும் இந்த பேப்பரை வச்சிடலாம். நீங்கள் வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இன்று நாள் முழுக்க இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் இல்லைன்னா ஏதாவது ஒரு தெய்வ விருட்சத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மண்ணில் போட்டு மூடி விட்டுட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக எதை நினைத்து எந்த வேண்டுதலுக்காக இந்த பெயரை உச்சரிச்சிங்களோ அந்த ஒரு வேண்டுதலை நிச்சயமாக ஆஞ்சநேயர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அந்த அளவுக்கு அற்புதமான ஹனுமன் ஜெயந்தி இன்றைய நாளில் பௌர்ணமியும் இருக்குது. இந்த வழிபாடை மறக்காமல் பண்ணுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டா செய்ய வேண்டாம். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். வீட்டில் யாராவது இருந்தால் அவங்கள செய்ய சொல்லுங்கள். இந்த நம்பிக்கையோட ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.